அருள்மிக பெற்றவரே, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்ற கபிரியேல் தூதரின் வார்த்தைகள் அன்னை மரியாவை தூய்மைமிகு அன்னையாக வாழ வழிவகுத்தது. என் பெயர் ஆ. ஆனிஸ் கோல்டி. நான் அன்னையின் மாதமாகிய அக்டோபர் மாதத்தில் பிறந்தேன். அன்னை மரியாவின் வாழ்வு என்னை மிகவும் கவர்ந்தது. திருவிவிலியத்தை புரட்டும் போதெல்லாம் அன்னை மரியாவின் வாழ்வு என்னை புரட்டி போட்டது. அவற்றில் சில: தாயன்பிற்கு தன்னை அடிமையாக்கியது, அன்னையின் எளிமை, கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையில் தோன்றிய முதல் இணைப்பாளராக இருந்தது, கடவுளின் திட்டத்தில் தன்னை முழுமையாக கையளித்தது, நான் ஆண்டவரின் அடிமை என்று தன்னையே முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்தது, கானாவூரில் நடந்த முதல் அற்புதத்தை நமக்காக ஏற்படுத்தி கொடுத்தது, கடவுளுக்கும் நமக்கும் தாயானது, ஆண்டவரின் தாய் என்று நமக்கு உணர்த்த கருதாங்கிய நிலையிலும் தனது வயது முதிர்ந்த உறவினர் எலிசபெத் அம்மாளை சந்தித்தது, அன்னையின் நம்பிக்கை, அன்னையின் தாழ்ச்சி, திருவிவிலியத்தில் அன்னை மரியாவின் பாடல், சிலுவை அடியில் நின்று தன் மகனின் இறப்பில் பங்கு பெற்று உச்சநிலை அடைந்தது என்று பலவும் என்னை மிகவும் கவர்ந்தது. நான் அன்னை மரியாவுக்கு அடிமையாகி அன்னையைப் போல வாழ முடியாது என்றாலும் என் வாழ்வில் அன்னை மரியா என்ற சிந்தனையோடு வாழ முயற்சி செய்வேன் என்ற வாக்கு அன்னை மரியாவின் வாழ்க்கை முறை எனக்கு ஒரு உந்து சக்தி என்று கூற நான் பெருமைப்படுகிறேன். நாம் அனைவருக்கும் அன்னை மரியாவின் வாழ்வு ஒரு முன்மாதிரியாக திகழ்கின்றது. நன்றி. மரியே வாழ்க.